அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் அன்றாட வேலை கூட சற்று கஷ்டத்திற்கு பின் தான் நடக்கும் என்று இன்று காட்டுகிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி நல்லபடியாக நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் போதிய கவனம் வேண்டும் உங்கள் செயல்களில், நினைத்த பலனை பெறுவதற்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி உண்டு. அதற்கு காரணமாக இருக்க போவது உங்கள் பேச்சு, பேச்சின் புலமை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து உரைப்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் மிக மிக கஷ்டப்பட வேண்டி இருக்கும். கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. இன்னும் சொல்ல போனால் உங்களை பற்றிய ஒரு உண்மையை, நல்ல உண்மையை இன்றுதான் மற்றவர்கள் அறிவார்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏனோ ஒரு தெளிவு ஏற்படவில்லை. ஒரு குழப்பமே விஞ்சி நிற்கிறது. சற்று கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாரா அல்லது நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி வருவதாக காட்டுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல செய்தி ஒன்று வருகிறது. அது வெற்றி செய்தியாக இருக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு மற்றும் உங்களது செயலை பார்த்து உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை இன்று ஏற்படுத்தி கொள்வார்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. சற்று குறைந்துதான் வரும் என்று காட்டுகிறது. எனவே கூடுதல் உழைப்பு தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு உற்சாகமூட்டும் செய்திகள் இன்று வரும். குறிப்பாக வேலை இல்லாதோருக்கு வேலையும் வேலையில் இருப்போருக்கு உயர்வும் இன்று உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை விஷயத்தில் எதிர்பார்த்த செய்தி வரவில்லை. வேலை விஷயத்தில் சற்று குளறுபடி தென்படுகிறது. கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். யோகமான நல்ல நாள் இந்த நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டியது, நியாயமாக நீங்கள் அடைய வேண்டியது முழுமையாக வருவதாக காட்டவில்லை. கூடுதல் முயற்சி தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வரும் நாள். நீங்கள் சும்மா இருந்தால் கூட அது உங்களை விடுவதாக காட்டவில்லை. சற்று கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடங்கும் எந்த புது தொடக்கமும் இன்று நல்லபடியாக நடக்கும். இந்த நாள் நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் வெல்லும் வார்த்தை மட்டுமே நீங்கள் பேச வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி பேசினால் எவர் எப்படி நம்மிடம் வருவார், நமக்கு உண்டானதை செய்வார் என்ற கணக்கு இன்று உங்களால் நல்லபடியாக போடப்பட்டு நடத்தப்பட்டு நன்மை அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனை வீடு தேடி வருகிறது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? சும்மா இருந்தால் கூட அது விடுவதாக இல்லையே என்று சற்று கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் தோன்றும், கண்டிப்பாய் தோன்றும். அந்த பிரச்சனைகளை நீங்கள் வெல்வீர்கள், ஒரு சாதனையை படைப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஊரறிய உங்கள் பெயர் தெரிய வேண்டியது, ஊரறிய உங்கள் புகழ் பரவ வேண்டியது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிய வருகிறது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இவர் செய்து முடித்தார் என்ற ஒரு நற்பெயர், பதவி உயர்வு உங்களுக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலிகாலத்தில் எது சிறந்தது? வித்தை சிறந்தது. அந்த வித்தை இன்று உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கிறது. ஒரு விஷயத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.